ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது ஒரு கார்டன் அப்டேட் வீடியோ தாங்க. நம்ம புதுசாக வந்து ஒரு எல்லோ ரோஸ் வாங்கி வச்சுருந்தோம்னு சொல்லியிருந்தேன். அதில் ஒரு மொட்டு வச்சுருந்துச்சுன்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். அது இன்னைக்கு காலையில் பூத்துருச்சு. ஸோ அதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து ஷூட் பண்ணிகிட்டு இருக்கேன். ப்ளஸ் இது கூடவே சில செடிகளோட அப்டேட்ஸையும் காமிக்கிறேன். நீங்களும் அதை கண்டினியூவாக அப்படி பார்த்துக்கிட்டே வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா, பால்சம் செடி ஒரு சின்ன பானையில் வச்சுருந்தேன் அப்படின்ட்டு. பட் ஏன் நான் நிறைய இடத்துல வச்சுருந்தேன், ஒரு 3-4 இடத்துல இந்த பால்சம் வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு இதுதான் வந்து இவ்வளோ பிரான்ச்சஸோட வளர்ந்து வருது. மற்ற இடத்துல வந்து வச்சதெல்லாம் வந்து கொஞ்சம் வந்து க்ரோத் வந்து ஸ்லோவாக தாங்க இருக்குது. பட் இது குட்டி பானைங்க, தயிர் பறை ஊற்றுற பானை டேமேஜ் ஆயிடுச்சுன்னு வச்சுருந்தேன்னு சொன்னேன். அந்த பானையில் வச்சது என்னன்னு தெரியல, இது நல்ல க்ரோத் இருக்குங்க. இப்போ இதில் மொட்டே வைக்க ஆரம்பிச்சிருச்சு. பிரான்ச்சஸும் ஒரு 4-5 இடத்துல வச்சிருக்கு. நான் மொட்டை க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே அந்த பிரான்ச் பிரியிற இடத்துல குட்டி குட்டியாக அரும்பா தெரியுதுங்களா? இருங்க கை வச்சு காமிக்கிறேன். குட்டியாக மொட்டு அரும்பரும்பா இருக்குதுங்க. அந்த ஒரு பிரான்ச் பிரியுது இல்லையா, அந்த இடத்துல பார்த்தீங்களா குட்டியாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு 4-5 இடத்துல மொட்டு வச்சிருக்கு. அது மலர்ந்தோடனே கண்டிப்பாக காமிக்கிறேன். இது வந்து எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. சரி உங்ககிட்டயும் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற பர்பஸ்க்காக தான் இந்த வீடியோவை ஷூட் பண்ணேன். அதுவும் மார்னிங் டைம் எடுக்கிறதுனால நல்ல காற்று வேற. இந்த மல்லிகைப்பூ வந்து நான் ஆல்ரெடி காமிச்சிருப்பேன், நீளமாக வளர்ந்து மொட்டு வைக்குதுன்னு. இன்னும் விரியலை, பட் மொட்டு பெரிய சைஸாக மாறி இருக்கு. அடுத்து நம்ம ரோஜா பூ செடியிலே வந்து காய்ந்த குச்சியை கூட தழுத்து வளர்க்கலான்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இப்போ அதில் இன்னும் 2-3 இடத்துல அரும்பரும்பா தெரியுது, கிளை விட்டுட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த செடியில் மறுபடியும் ஃபஸ்ட்டு மொட்டு வச்சிருச்சுங்க. நான் ஆல்ரெடி வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன், காஞ்ச குச்சியிலேருந்து தழுத்து வருதுன்னு. ஸோ அதில் வந்து இப்போ ஃபஸ்ட்டு மொட்டு வச்சு வளர்ந்துட்டுருக்கு. மொட்டு பெருசானு காமிக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்மளோட துலுக்கு மல்லி தாங்க. ஒரு பூ மட்டும் கொஞ்சம் விரிய ஆரம்பிச்சிருக்கு, ஆனால் இன்னும் முழுசாக விரியல, அடலடலாக இருக்குது. மற்றதெல்லாம் மொட்டு கொஞ்சம் பெரிய சைஸாக மாறி இருக்கு. அப்புறம் இது வந்து நம்மளோட மல்லிகைப்பூ, இன்னொரு மல்லிகைப்பூ கொத்து கொத்தாக காய்க்குதுன்னு சொன்னேன் இல்லையா, அது பாருங்க குட்டி குட்டியாக அரும்பரும்பாவும் நிறைய இடத்துல மொட்டு வச்சிருக்கு. அதையும் உங்ககிட்ட காமிக்கலான்னு தான் இந்த வீடியோ ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். பாருங்க, அங்கங்கே ஒவ்வொரு மொட்டாக இருக்கும். நான் கையை வச்சு காமிக்கிறேன் பாருங்க. சில இடத்துல கொத்து கொத்தாக பூத்துருக்கு, சில இடத்துல வந்து ஒன்று ஒன்றா பூத்து வச்சிருக்குங்க. இந்த இடத்துல பாருங்க 3 தெரியுதா? இன்னொன்று காமிக்கிறேன் பாருங்க, பக்கத்துலேயே வந்து 5 இருக்கும். அதை க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன், தெரியுதுங்களா? இங்கே பாருங்க, இங்கேயும் வந்து 5 இருக்குது, 5ஓ 6ஓ இருக்கும், 5 இருக்குன்னு நினைக்கிறேங்க. சின்னதாக இருக்குது, பட் கிளியராக தெரியல, அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் தெரியுதுங்க. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பூ மலர்ந்துருச்சு. இன்றைக்கி சாயங்காலம் இது மலர்ந்துருங்க. அடுத்து ஒரு பூ நேற்று மலர்ந்ததை எடுத்துட்டேன், மீதியெல்லாம் இப்போ தான் மொட்டு வச்சிட்ருக்கு. ஸோ அதையும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்பவே ஹாப்பி.
அப்புறம் நம்ம தோட்டத்துக்கு ஒரு புது வரவு வந்திருக்குங்க. என்னன்னா ஜினியா தாங்க. இது நான் விதை போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, பட் முளைச்சி வரவே இல்லை. தண்ணி ஊற்றிக்கிட்டே தான் இருந்தேன் ப்ராப்பராக. இப்போ ஒரு 1 வீக்குள்ளே வளர்ந்து வந்திருக்கு. ஸோ வளரட்டும், வளர்ந்து பூ வைக்கும்போது இதையும் காமிக்கிறேன். இடையில ஏதாவது அப்டேட்ஸ் இருந்தாலும் உங்களுக்கு கூட ஷேர் பண்ணுறேங்க. Happy gardening, bye.